விடுதலை சிறுத்தை கட்சியின் மாமன்ற உறுப்பினர் வார்டில் 32 லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் மற்றும் நியாய விலை கடை திறப்பு சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார்.
Trichy மாநகராட்சி 17வது வார்டின் மாமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியில் மாநில துணை செயலாளருமான பிரபாகரன் முயற்சியில் வார்டு ஏராளமான அடிப்படை தீர்வுகள் மற்றும் பல்வேறு திட்டப்பணிகள் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று வசந்த நகரில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியின் கீழ் 16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தையும் வடக்கு தாரநல்லூர் பகுதியில் ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடையும் இன்று காலை திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் மன்ற தலைவர்கள் மதிவாணன், ஜெய நிர்மலா, மாநகராட்சி உதவி ஆணையர் சாலை தவவளன், உதவி செயற்பொறியாளர் இப்ராஹிம், இளநிலை பொறியாளர் புஷ்பராணி மற்றும் துறை அதிகாரிகள், விடுதலை சிறுத்தை கட்சியினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கொடுங்க கொடுங்க. அப்படியே சாப்பாடுலாம் கரெக்டாக சமைச்சு போடணும், சரியா? பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கங்க.
ரொம்ப வருஷம் எல்லாருக்கும் காலை வணக்கம். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இந்த 12ல இருந்து இதுக்கு நாங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தோம். சார்.
யார் ஜெய்? ஆமாம், அண்ணன் பேர் இல்லை, தோட்டத்தலைவர் பேர், அவங்க பேர் இல்லை. துணை அந்த இதை போட சொல்லியிருக்கேன்.
இந்த வரடா. எங்க தரம் மலையப்பா போ, உள்ள போ. இங்க போ.
சரி, நன்றி நன்றி நன்றி. சரி, வாங்க.
இல்லை, வேணாம் வேணாம்.
வாங்க வாங்க வாங்க. ஆ சரிப்பா.
ஆ பிரபாண்ணா, அப்படியே கொஞ்சம்
ஓகே ஜெயா சார். ஆ நீங்கள் போங்க.
அப்படியே இங்கே பாருண்ணா பிரபா, இங்கே பாருங்க, ஒரு பார்வை பாருங்க.
Yes sir. Sir, பாருங்க சார். சார் சார் வாங்கி பாருங்க.
இது மாற்றி சரி.
சைடில் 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 திரும்ப.